வணக்கம். இன்றைக்கி நைட்டு ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் இடியாப்பங்க. உங்கள் வீட்டில் என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். மொதல் என்ன செய்யணும், இடியாப்பத்துக்கு எல்லாம் தெரியும். சிலர் வந்து உப்பு போடணும்னு சொல்கிறாங்க, சிலர் வந்து சேர்க்கக்கூடாதுங்கிறாங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் ஏன் எதுக்குன்னு சொல்லுங்கள். கொஞ்சம் நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா வெது வெதுங்கிற தண்ணி கொஞ்சம் ஊற்றணும். ஓரளவு மிதமான சூடு ஊற்றிக்கோங்க. இப்படி தொட்டால் அமுங்கணும். ரொம்பையும் ஈரமாகவும் இருக்கக்கூடாது, சொத சொதன்னு இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம மாவு எடுத்து நம்ம என்ன செய்யலாம்னா அதை வச்சு பிழிஞ்சு எடுக்கலாம். நல்லா இப்படி புகை வரணுங்க. அப்போ தான் நம்ம சீக்கிரம் வச்சோன்னா சீக்கிரமே வெந்துடும். ஹாட் வாட்டர் வந்து கொஞ்சம் ரொம்ப ஹாட்டாக இருந்துச்சுன்னா பிழிகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் வர்றதுக்கு. இதாங்க இன்றைக்கி எங்கள் எங்களுடைய வீட்டில் நைட்டு ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்னெல்லாம் நீங்கள் நைட் சாப்பிடுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து இடியாப்பத்துக்கு பால் பழம் சேர்த்துக்கிடுவோம், ஜீனி சேர்த்துக்கிடுவோம். நீங்கள் அப்படி சேர்ப்பீங்களா சேர்க்க மாட்டீங்களான்னு எனக்கு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு வித்தியாசமான டிஷ்ஷில் சந்திக்கிறேன். பாய்.